வாராகி கொடுப்பாள். அந்த வாராகி கொடுத்த உடனே அதுக்கப்புறம் அங்கிருந்து திரிபுர சுந்தரி பராபட்டாரிகாவாக லலிதா திரிபுர சுந்தரியாக மாறி பகவான் ஆலயத்தில் அப்படியே இருப்பார். சிவபெருமான் இருக்கின்ற இடத்துல பிரம்மாவும் விஷ்ணுவும் திரிகின்ற மூர்த்திகள். ருத்ரன்னு ஒரு அவதாரம் உண்டு. அவங்கெல்லாம் அந்த ஆலயத்துல திரிகின்றார். இது போல வினாடி முள் ஒன்று மூணாவது ஒன்று சுத்தினே இருக்கும், ஒரு வினாடிக்கு ஒரு தடவை. ஆனா மெயின் ஸ்பிரிங் ஆடாது, அசையாது, அது அப்படியே நிற்கும். அது போல சிவபெருமான் அப்படியே நின்ன பிறகு மற்ற எல்லா தேவதைகளுக்கும் அனுப்பக்கூடியவள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய வாராகி. இந்த இடத்துல திருக்கைலாய பரம்பரையிலிருந்து நாங்கள் வந்தாலும் வாராகியும் வந்திருக்கிறோம். என்ன அர்த்தம்? பரிபூர்ணமாக இந்த இடத்துல அம்பிகையினுடைய அருள் கிடைக்கும். காரணம் என்ன? 24 மணி நேரம் அந்த தேவியினுடைய உபாசனையும் அந்த தேவதையினுடைய உபாசனையும் அதனுடைய யாக யஜ்ஞங்கள் பண்ணி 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 உருவேற்றி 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 தன்னுடைய ஆத்மாவில் நிறைவாக இருந்து கொண்டு இந்த இடத்துல நாங்கள் வரும்போது என்ன ஆகுதுன்னா, விபூதியோ ஆசீர்வாதமோ குங்குமோ கொடுத்தா அது என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுகிறது. ஸ்வஸ்தி பிரஜாபியாம் பரிபாலயந்தாம் யாக்கினி யாக்கினி மயூரியாக கோபிராமணேபியம் சுகமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோன்னு வேதம் சொல்லுது. நம்ம இதுல என்ன சொன்னா, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் கிதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்னா, குருநாதர்களை பார்ப்பதினாலே உங்களுடைய வினைகள் அனைத்தும் அறுந்து போகிறது. இங்கிருந்து இந்த குருமாருடைய ஆசீர்வாதமானது எங்களுக்கும் மேல இருக்கக்கூடிய பரகுரு, பரமாத்ம குரு, பரமேஸ்வரி என்கின்ற மூன்று யுகங்களில் இருக்கக்கூடிய குருமார்கள் இந்த இடத்திலே காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தில் வந்து வாராகியோடு சேர்ந்து ஆசீர்வாதம் பெறுகிறீர்கள் என்றால் அது எங்களுடைய இதில் குருநாதருடைய அனுகிரகமானது. ஏன்னா நான் 10லேருந்து 11 மணிக்கு பலமனேரில் நான் இருக்கணும். இந்த இடத்துல வாராகியை கட்டி போட்டேன். இருங்க சாமி, நான் இங்கே கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வரேன். நான் வந்ததுமே போயிடலான்னு வந்தேன், சுவாமி உட்கார வச்சுட்டேன். அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். எதனாலன்னா நம்முடைய அந்த பார்வையானது சுவாமிகள் யார் யாரை பார்க்குறாங்களோ அத்தனை வினைகளும் தீர்த்துவிடும். அதே போல அந்த தீர்த்தம் எல்லார் மேலேயும் விழும்பொழுது எல்லோருடைய, அதாவது ஒரு கும்பாபிஷேகம் எத்தனையோ ஒரு இந்த ஊர்ல ஒரு 2000 வீடு இருக்கலாம், ஒரு 4000 பேர் இருக்கலாம். ஆனா இங்க பார்க்கும்போது ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்கிறீங்க. எல்லாரும் வர முடியாது.
இந்த கும்பாபிஷேகத்துடைய பலன் பெற முடியும். அது பூர்வ புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் பெற முடியும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்மதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துல ஜென்ம பத்திரிகை எழுதுவாங்க. அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பெற வேண்டும். அதுதான் முனீஸ்வரனுடைய பூஜை, கன்னிமாருடைய பூஜை, அப்புறம் காளியம்பாளுடைய பூஜை, மகாகணபதி பூஜை, இதெல்லாம் தலை சிறந்த வல்லுநர்கள் அந்தணர்களை வைத்து செய்து குருமார்களை அழைத்து இந்த வேலையில் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி கௌரவிக்கிறார்கள். அந்த ஊர் பெரியவர்களும் முன்னாள் நாட்டாமை, இந்நாள் நாட்டாமை, இருக்கின்ற நாட்டாமை, விழா கமிட்டிகள் எல்லோருக்கும் குருநாதருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது.